Mahabharatத்துல போரெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கிருஷ்ணர் காலை நீட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. கிருஷ்ணர் காலை பிடிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர் வந்து உத்தவன். அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு உத்தவா, நான் போக வேண்டிய காலமும் வந்துடுச்சு, எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுட்டேன், நான் உனக்கு மட்டும் எதுவுமே செய்யல, எதனா வேணும்னா சொல்லு, நான் செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் உத்தவன் சொல்றாரு, இறைவா கிருஷ்ணா, உன் மேனிய பிடிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சதுல, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாரு. உடனே கிருஷ்ணர் கேக்குறாரு, கண்டிப்பாவா, கான்பிடென்ட்டா, உனக்கு எதுவும் வேண்டாமா அப்படின்னு கேக்குறாரு. இவர் சொல்றாரு, இல்ல கிருஷ்ணா, எனக்கு எதுவும் வேணாம், ஆனா உன்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே கிருஷ்ணர் கேக்குறாரு, என்ன கேளு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, நீ நினைச்சிருந்தா மகாபாரதம் என்ற போரையே தடுத்திருக்கலாம்ல, ஏன் நீ தடுக்கல அப்படின்னு கேக்குறாரு. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, என்னால் முடிந்திருக்காது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் சொல்றாரு, உத்தவன் வந்து ரொம்ப யோசிப்பாரு. உடனே சொல்றாரு, சரி நீ போறதான் தடுக்கல, சூதையாச்சும் தடுத்திருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாரு. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, ஒரு வித்தியாசமான பதில சொல்றாருங்க கிருஷ்ணர். அவர் சொல்றாரு, துரியோதனன் ஒரு விவேகி. இவர் கேக்குறாரு, என்ன விவேகி அப்படின்னு கேக்குறாரு. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, துரியோதனுக்கு தான் சூத ஆடத் தெரியாது என்பது தெரியும், துரியோதனுக்கு தனக்கு சூது ஆடத் தெரியாது என்பது தெரியும். அதனால் அவன் மாமன் சகுனியை வைத்து விளையாடினான். அவன் மாமன் சகுனியை வைத்து விளையாடினான். ஆனால் தர்மனுக்கு தனக்கு சூதாட தெரியாது என்பது தெரியாது. ஒருவேளை தர்மனும் எனக்கு பதிலாக கிருஷ்ணன் விளையாடுவான் என்று சொல்லியிருந்தால் இந்த போர் நடக்க வாய்ப்பே இல்லை. தர்மன் என்னை சூதாட விடவில்லை அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிட்டார். நம்பர் ஒன். இதுலயும் தர்மர் பாருங்களேன், அவர் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாராம், இறைவா நான் சூதாட போவது கிருஷ்ணருக்கு தெரியக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான். பாருங்க எப்படி பாருங்க. சரி, அப்போ உத்தவன் கேக்குறாரு, ஏன் அவங்க கூப்பிட்டாதான் நீங்க போவீங்களா, நீ கடவுள் அல்லவா, நீ போயிருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாரு. அது கிருஷ்ணர் சொல்றாரு, அதெல்லாம் இல்லப்பா, நான் வாசல்லையே தான் நின்னுட்டு இருந்தேன், அவங்க யாரும் என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்றாரு. உடனே உத்தவன் சொல்றாரு, வாசல்ல நிக்கிறதா உன்னோட வேலை, அழைத்தால் தான் போவியா, கூப்பிட்டாதான் போவியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, ஆம் நான் கூப்பிட்டாதான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு, மனிதர்களை எது தெரியுமா வழி நடத்தும், நான் செய்யும் உதவி அல்ல, அவர்கள் எந்த காரியம் செய்தாலும் நான் சாட்சியாக இருக்கிறேன் என்ற ஒரு அறிவு இருந்தால் போதும், அவர்கள் செய்யும் தவறுகளிலிருந்து தப்பிக்கொள்ளலாம் என்று சொல்றார். கடவுள் இருக்கிறாரு, பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு உணர்ச்சி இருந்தால் போதும், நம்ம எல்லா செயலும் அறம் சார்ந்த செயலே செய்வோம், நல்ல செயல்களே செய்வோம்.